ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அம்மிக்கல்லை எப்படி சீசனிங் பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். இந்த அம்மிக்கல் எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினோம் அப்படின்னா, இது நியர்லி 900 ருபீஸ் வந்துருச்சு. குறையவே மாட்டேன்னாங்க, எப்படியோ குறைச்சி 800 ருபீஸ்க்கு வாங்கினோம். நல்ல வெயிட்டாக இருக்குது, ஆனால் பயங்கர வெயிட்டாக இருக்குது. இது எப்படி சீசனிங் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி ட்ரையாக இருக்குல்ல, அதை வந்து போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி காட்டுறேன், இருங்க. இது நல்லா உருட்டி உருட்டி அரைச்சி எல்லா பக்கமும் அரைக்கணும். அரைச்சோம்னா இதில் இருக்க டர்ட்ஸ்லாம் ரிமூவ் ஆகி வரும். இதை அரைச்சி முடிச்சுட்டு காட்டுறேன். என்கிட்ட ட்ரைபாட்ஸு இதெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு கையில் வச்சு நானே வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் காமிக்க முடியும். பரவாயில்லைங்க, நானே நைஸாக பொடியை அரைச்சிட்டேன். ஆனால் எனக்கு என்னமோ தெரில, சைடில் தான் நிறையா சிந்துது. எனக்கு தான் அரைக்க தெரிலையா, இல்லை கல் அப்படி இருக்குது. ஆனால் கல் சூப்பர் கல்லாக இருக்குது, நல்லா அரைப்படுது. உருட்டி உருட்டி இழுத்து இழுத்து அரைக்கிறதுக்கு நல்லா அரைப்படுது. இதை காட்டுறேன் நெக்ஸ்ட்டு, இருங்க. இதை பாருங்கள், எவ்வளோ டர்ட் இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? டர்ட்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ டர்ட்ஸ் இருக்குன்னு. இப்போ நான் இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன் ரைஸ் கொஞ்சம், அதை வச்சு நம்ம நல்லா அரைப்போம். இப்போ நம்ம இந்த ஊற வச்சுருக்க ரைஸ்க்கு பார்த்தீங்களா, இதை போட்டு நான் அரைச்சி காட்டுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி உருட்டி அரைக்கணும். உருட்டி உருட்டி அரைச்சி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லா பக்கமும் நான் ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சிட்டேன். இங்க பாருங்கள், அம்மிக்கல் இந்த கை புடி இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் நல்லா நம்ம வந்து தடவி விட்டுக்கணும். இது எதுக்காக பண்ணுறோம்னா, இன்னும் கொஞ்சம் இதில் டர்ட்ஸ் இருக்கும். அம்மிக்கல் செய்கிறப்ப வர டர்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கும். அது எல்லாமே இந்த குழிக்குள்ளெல்லாம் இருக்கும்ல, இது எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கு தான் இந்த மெத்தட் பண்ணுறோம். இது கழுவிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, கழுவிட்டேன். இதில் இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் இருக்குது. அது என்ன ஸ்டெப்னா, அது இந்த மஞ்சப்பொடி தாங்க. இந்த மஞ்சப்பொடியை நல்லா மறுபடியும் இதே மாதிரி அரைச்சி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக ஆயில் ஊற்றி அப்ளை பண்ணி அப்படியே லீவ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இது என்னன்னு தெரியும், மஞ்சள் வந்து ஆன்டிசெப்டிக் ஏஜென்ட். இதில் வேறு ஏதாவது நம்மளுக்கு மைக்ரோஸ்கோபிக் ஆர்கனிசம்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது இந்த மஞ்சளை வந்து எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நான் மஞ்சள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன் பாருங்கள். ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். என்கிட்ட விரலி மஞ்சள் இல்லை, அதனால் மஞ்சள் தூள் வச்சு நல்லா அந்த கார்னர் எட்ஜஸ்ஸு சைடில் இருக்கிறது, நம்ம இந்த புடி இது எல்லாத்தையுமே நான் வந்து ஃபுல்லாக மஞ்சளால் கவர் பண்ணிட்டேங்க. இதை வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க. நல்லா கழுவி முடிச்சுட்டு இது நல்லா ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்னு பார்ப்போம். இப்போ இதில் உங்களுக்கு என்ன எண்ணெய் கிடைக்குமோ அந்த எண்ணெயை ஊற்றி அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்ருங்க. என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்குது, அதனால் தேங்காய் எண்ணெயை வச்சு நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு விடுறேன். அவ்வளோதாங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நம்ம வந்து ஒரு கிளாத் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான். தொடச்சி எடுத்து முடிச்சுட்டு அவ்வளோதான். இதுக்கு அழகாக ஒரு பள்ளம் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த குளவிக்கல் வைக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க. இது தாங்க அம்மிக்கல் சீசனிங். ஈஸிங்க, வேலை முடிஞ்சிச்சுங்க டக்கு டக்குன்னு. Okay, thank you.